ஆதார் எடுங்க, ஹிஜாப்பை கழட்டுங்க. வாக்களிக்க வந்த இஸ்லாமிய பெண்கள். வக்கிரத்தை கக்கிய பாஜக வேட்பாளர். தீயாய் பரவும் அதிர்ச்சி வீடியோ. அதிரும் ஹைதராபாத் தொகுதி. தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் தொகுதியில் பாஜக சார்பில் மாதவி லதா வேட்பாளராக போட்டியிடுகிறார். கடந்த ஏப்ரல் மாதம் தேர்தல் பிரச்சாரத்திற்கு சென்றிருந்த போது மசூதி ஒன்றை நோக்கி அம்பு எய்வது போல் செய்கை செய்தது சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. மாதவி லதாவின் இந்த செயலுக்கு அரசியல் கட்சிகளும் பொதுமக்களும் கடும் கண்டனங்களை தெரிவித்திருந்தனர். அதன் நீட்சியாக அவர் இஸ்லாமியர்கள் உணர்வுகளை புண்படுத்தியதாக எழுந்த புகாரை தொடர்ந்து அவர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் அடுத்த கட்ட தேர்தலான நான்காம் கட்ட வாக்குப்பதிவு நாடு முழுவதும் ஒன்பது மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசம் உட்பட மொத்தம் தொன்னூற்றி ஆறு மக்களவை தொகுதிகளில் இன்று வாக்குப்பதிவு நடைபெற்றது. அதேபோல் தெலுங்கானா மாநிலத்தில் உள்ள பதினேழு மக்களவை தொகுதிகளுக்கும் வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதில் பாஜக வேட்பாளர் மாதவி லதா செகந்திராபாத் பகுதியில் உள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கினை பதிவு செய்தார். ஆனால் அங்கிருந்து செல்லாத மாதவி லதா தான் சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடியில் ஆய்வு மேற்கொண்டார். இதைத் தொடர்ந்து அங்கிருந்த இஸ்லாமிய பெண் ஒருவரின் குழந்தையை வாங்கி கொஞ்சிய மாதவி லதா அங்கிருந்தவர்களை நலம் விசாரித்தார். இதையடுத்து அவர் பேசும்போது, காவல்துறையினர் மிகவும் மந்தமாக இருப்பது போல் தோன்றுகிறது. அவர்கள் சுறுசுறுப்பாக இல்லை. அவர்கள் எதையும் சரிபார்க்கவில்லை. மூத்த குடிமக்கள், வாக்காளர்கள் இங்கு வருகிறார்கள். ஆனால் அவர்களின் பெயர்கள் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளன. அவர்களில் சிலர் கோஷா மஹாலில் வசிப்பவர்கள். ஆனால் அவர்களின் பெயர்கள் ரங்காரெட்டி பட்டியலில் உள்ளன. இந்த வாக்குச்சாவடி அலுவலர்களிடம் வாக்காளர் பட்டியலில் குளறுபடிகள் உள்ளதாகவும் பலருக்கு வாக்குகள் இல்லை எனவும் புகார் தெரிவித்தார். மேலும் இது தொடர்பாக அவர் தேர்தல் அதிகாரிகளையும் அழைத்து புகார் தெரிவித்தார். இந்த சம்பவத்தால் வாக்குச்சாவடியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. இத்தகைய சூழலில் ஆசம்பூர் பகுதியில் வாக்களிக்க வந்த ஏராளமான இஸ்லாமிய பெண்களிடம் ஆதார் கார்டை கேட்டு ஹிஜாபை கழட்ட சொன்ன சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது தொடர்பான வீடியோவில் தேர்தலில் வாக்களிப்பதற்காக காத்திருந்த இஸ்லாமிய பெண்கள் சிலரிடம் நாசுக்காக பேச்சு கொடுத்த மாதவிலதா அவர்களுடைய ஆதார் கார்டுகளை வாங்கி வாக்காளர் அடையாள அட்டையுடன் ஒப்பிட்டு சரிபார்த்தார். தொடர்ந்து அங்கே இருந்த இஸ்லாமிய பெண்கள் எல்லாரையும் பெயரை கேட்டு ஆதாரில் உள்ள போட்டோவை பார்த்து பின்னர் அவர்களின் முகத்தை ஹிஜாப்பை தூக்கி காட்ட சொல்லியுள்ளார். இதையடுத்து அந்த இஸ்லாமிய பெண்கள் அனைவரும் முகத்தை காட்டிய பிறகுதான் வாக்களிக்க அனுமதிக்கப்பட்டனர். இதற்கிடையில் பாஜக வேட்பாளர் மாதவிலதாவின் இந்த செயலை அங்கிருந்த காவல்துறையினரும் தேர்தல் அதிகாரிகளும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். மாதவிலதாவை யாரும் கண்டிக்கவில்லை. இந்நிலையில் இதுகுறித்து மாதவிலதா கூறுகையில், நான் ஒரு வேட்பாளர். சட்டத்தின்படி முகக்கவசம் இல்லாமல் அடையாள அட்டைகளை சரிபார்க்க வேட்பாளருக்கு உரிமை உண்டு. நான் ஒரு ஆண் அல்ல, நான் ஒரு பெண். மிகவும் பணிவுடன் அவர்களிடம் கேட்டுக்கொண்டேன். யாரேனும் ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்க விரும்பினால் அவர்கள் பயப்படுகிறார்கள் என்று அர்த்தம் என்று கூறினார். இதற்கிடையில் இந்த வீடியோ காட்சிகள் சோசியல் மீடியாவில் வெளியாகி பாஜக வேட்பாளர் மாதவிலதா இஸ்லாமியர்களை குறிவைத்து தொடர்ந்து இதுபோன்ற தாக்குதலில் ஈடுபட்டு வருவதாக பல்வேறு தரப்பிலிருந்து கண்டனங்கள் குவிந்து வருகிறது. தற்போது அதன் நீட்சியாக ஹைதராபாத் தொகுதி பாஜக வேட்பாளர் மாதவிலதா மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இஸ்லாமிய பெண் வாக்காளர்களை ஹிஜாப்பை அகற்ற சொல்லி முக அடையாளங்களை சரிபார்த்ததால் சர்ச்சை ஏற்பட்டது. இவர் ஏற்கனவே ராமநவமி ஊர்வலம் ஒன்றில் வலம் வந்தபோது அவர் தனது கைகளில் வில்லம்பு பிடித்திருப்பது போல் பாவனை செய்து அருகில் இருக்கும் மசூதியை நோக்கி எய்து சர்ச்சைக்குள்ளானவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.